Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம ஏழு தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு இந்த தீபத்தை ஏற்றுங்கள். தீராத பணப்பிரச்சனை, கடன், நோய், எதிரி, பகை, தீய சக்தி தொல்லை அனைத்தையும் போக்குவார் பைரவர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அந்த வளர்ப்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு ரெண்டு அஷ்டமி திதி வரும். அதுல தேய்பிறை அஷ்டமி அப்படின்றத எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக தேய்ந்து போவதற்கு இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள். அன்றைய தினம் நீங்க பைரவர் கோவிலுக்கு போய் நம்ம சொல்ற இந்த தீபத்தை நீங்க ஒரு ஏழு தேய்பிறை அஷ்டமிக்கு ஏற்றுங்கள். எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தாங்க முடியாத பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வே என்னால வந்து காண முடியல அப்படின்னு நிறைய விஷயம் நம்மள்ட்ட வந்து இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு தீர்வினை கொடுப்பார் காலபைரவர். அந்த தீபம் என்ன, எப்படி வழிபடுறது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நவம்பர் மாதம் தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமியாக வருகின்றது. அன்றைய தினம் நீங்க பைரவரை வணங்கி இந்த தீபத்தை நிச்சயம் கோவிலுக்கு சென்றுதான் ஏற்ற வேண்டும். அனைத்து சிவ ஆலயங்களிலும் அந்த காலபைரவர் வந்து காட்சி தருவார். அந்த கோவிலுக்கு சென்று நீங்க வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. வீட்டில் வந்து இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த தீப வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். முழுமையாக காலபைரவரை மனதார நம்பி நீங்க இந்த தீப வழிபாட்டை வந்து செய்யுங்க. எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த தீப வழிபாடு வந்து நமக்கு வந்து ஒரு அருமையான பலன் கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அந்த தீராத கடன் பிரச்சனைகள், யாராவது உங்களுடைய சொத்தையோ பணத்தையோ நகையோ வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து உங்க குடும்பத்துல நிம்மதி இல்லை, நோய் நொடியா இருக்கு, பகைவர்களால தொல்லை, எதிரிகளால தொல்லை, செய்வினை கோளாறு, இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க பைரவரை நம்பி தேய்பிறை அஷ்டமி வழிபாடு வந்து செஞ்சு பாருங்க. இந்த தீபத்தை ஏழு தேய்பிறை அஷ்டமிக்கு ஏற்றுங்க. இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்க காலபைரவர் கோவிலுக்கு போகும் பொழுது நீங்க வெளியில வீட்டுல இருந்து எடுத்துட்டு போகாதீங்க. வெண் பூசணி அப்படின்னு விற்கும். அதாவது சின்னதா இருந்தாலே போதும். இந்த வெண்பூசணி தீபம் தான் நம்ம வந்து ஏற்ற வேண்டும். இந்த மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பூசணிலாம் ஏற்றக்கூடாது. இந்த வெண்பூசணியை வாங்கிட்டு போய் நீங்க ஏற்றுங்க. அல்லது தேய்பிறை அஷ்டமி, ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே அந்த கோவில்லையே கண்டிப்பா அந்த பூசணி, தேங்காய் இதெல்லாம் வந்து விற்பாங்க. ஏன்னா அந்த தீபம்லாம் பைரவருக்கு வந்து உகந்த தீபங்கள். அதனால நீங்க அங்கு போய் கூட வாங்கிக்கலாம். சின்னதாக ஒரு வெண்பூசணியை வாங்கிக்கிறங்க. அதை வந்து சரிசமமாக நீங்க கட் பண்ணிக்கிறங்க. அதுல வந்து நம்ம எப்படி தீபம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேங்காய் தீபம் வந்து எப்படி ஏற்றுவோம், நம்ம வாராகிக்கெல்லாம் தேங்காய் தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருப்போம். அந்த பதிவுலாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த தேங்காய் தீபம் ஏற்றும் முறையில தான் இதையும் வந்து ஏற்றணும். கீழே ஒரு வாழை இலையை வச்சுக்கிறோங்க. அப்படியே கொண்டு போய் வெறுமனே இந்த பூசணியை வச்சு நீங்க ஏற்றாதீங்க. ஒரு வாழை இலை போட்டு அல்லது ஒரு ஏதாவது ஒன்று கீழே நம்ம வச்சு தான் அதை வந்து ஏற்றணும். அதில் வந்து கொஞ்சமாக அரிசி வந்து போட்டுக்கிறோங்க. பச்சரிசியை பரப்பிட்டு அது மேலே இந்த பூசணிக்காய் ரெண்டையும் அழகாக வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு நடுவில் உள்ள விதைகளை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த பூசணி தீபத்தை நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் ஏற்றி இந்த பைரவரை வந்து வணங்குங்கள். தீபம் ஏற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அந்த தீபத்தின் முன்பாக அமர்ந்து நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ள வேண்டும். ஓம் கால பைரவராய நமக அப்படின்னு சொல்லி பைரவ நாமத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அதை வந்து சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன கஷ்டம் இருக்குது, அந்த ரொம்ப தாங்க முடியாத பிரச்சனைகள், நம்ம ஜோதிடர்களே சொல்லுவாங்க, தாங்க முடியாத கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, செய்வினை கோளாறு, உடல் தொந்தரவு, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பைரவருக்கு போய் விளக்கு போடுங்க அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. அல்லது துர்க்கைக்கு விளக்கு ஏற்ற சொல்லுவாங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான வழிபாடு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த பூசணி தீபத்தை மட்டும் ஏற்றி தொடர்ந்து ஒரு ஏழு தேய்பிறை அஷ்டமிக்கு ஏற்றி பாருங்க. இந்த ஏழு அஷ்டமி முடிகிறதுக்குள்ளாகவே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த கஷ்டம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அது எந்த மாதிரியான நம்ம சொன்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கால பைரவரை நம்பி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அந்த கால பைரவர் நிச்சயமாக காலத்திற்கெல்லாம் அதிபதி இந்த கால பைரவர் தான். அந்த காலங்களை எல்லாம் மாற்றி உங்கள் தலையெழுத்தையே நிச்சயம் மாற்றி கொடுப்பார். காலத்தால் தீர்க்க முடியாத பிரச்சனையும் கால பைரவர் நிச்சயம் தீர்த்து கொடுப்பார். நீங்கள் வந்து இந்த பூசணி தீபத்தை வந்து வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்பீங்க. வீட்டில் வீட்டில் வந்து நம்ம இந்த தீபத்தை எல்லாம் ஏற்றக்கூடாது. வீட்டுக்கு வந்து ஒரு சில தீபங்கள் மட்டும்தான் நியதி. அதனால் இந்த எள் தீபமோ இந்த தேங்காய் தீபம், பூசணி தீபம், இதெல்லாம் வந்து இந்த பஞ்ச தீபங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் ஏற்றக்கூடாது. கோவிலில் மட்டும்தான் ஏற்ற வேண்டும். இந்த ஒவ்வொரு அஷ்டமிக்குமே கண்டிப்பாக நீங்கள் இந்த பூசணி தீபத்தை வந்து ஏற்றிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் தானாக மறைஞ்சிரும். எப்பேற்பட்ட துன்பங்களும் விலகிரும் கால பைரவரின் அருளால். ஓம் ஸ்ரீ காலபைரவாய நம. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.